Hi friends, welcome to my channel. இன்றைக்கி praniprathvi சேனலில் காணாங்கழுத்தி மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீனோட ரெண்டு சைடும் நிறையா வந்து செதில் இருக்கும். அதை அருவாமனையில் ரெண்டு சைடும் நல்லா உரசி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு மீன் பல பலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதில் நிறைய செதில் இருக்கும். பாருங்கள், நான் உரசும் போது எவ்வளோ செதில் கொட்டுது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய செதில் இருக்கும், அதெல்லாம் நல்லா உரசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஓரங்களில் இருக்கிற அந்த பார்ட்டையும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த சைடில் இருக்கும், அதையும் வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தலையில் ரெண்டு செவில் பக்கமும் பிடிச்சி ரெண்டு பக்கமும் அப்படி பிச்சோம்னா நமக்கு ஈஸியாக பிக்கிறதுக்கு வரும். அதுக்கப்புறம் அதை நம்ம என்ன பண்ணலாம், அதில் த நடுவில் கை வச்சு அதை எடுத்தோம்னா அதில் உள்ள குடல், மீனோட குடல் எல்லாமே நடுவில் சுத்தமாக நமக்கு கையோடே வந்துடும். பாருங்கள் எப்படி கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு செதில் பிடிச்சி இழுத்தாலே நமக்கு தலை தனியாக வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே உள்ள குடல்லாம் வந்துடும். பாருங்கள், இப்போ மீன் எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். உள்ளே எல்லாம் குடல் எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கண் ஓரத்தில் கொஞ்சம் வெள்ளையாக தோல் மாதிரி இருக்கும், அதை நம்ம கை வச்சு எடுத்தாலே வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா நீட்டாக சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சு எல்லா மீனையும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மூணு மீன் வந்து இங்கே நாகப்பட்டினத்தில் நூறுரூபா. இப்போ வந்து நீங்கள் குழம்புக்கு போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்புல போடும்போது நல்லாயிருக்கும். இது வந்து இங்கே காணாங்கழுத்தி மீன் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இதுக்கு நிறைய பேர் இருக்குது. உங்கள் ஊரில் இது என்ன பேருங்கிறத கரெக்டாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இது குழம்புக்கு போடுற மாதிரி. இதே சப்போஸ் நீங்கள் வந்து மீன் பொரிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முழு மீன் எடுத்துக்கோங்க. அதை இது மாதிரி கத்தி வச்சு சைடில் நிறைய கோடு போட்டுக்கோங்க. எவ்வளோ கோடு போட முடியுமோ அவ்வளோ கோடு போட்டுக்கோங்க. மீனோட ரெண்டு சைடுமே கோடு போட்டுக்கோங்க. இது ஏன் அந்த கோடு போட்டு மீன் பொரிக்கிறோம் அப்படின்னா நம்ம மசாலா பெரட்டி தர நம்ம செய்வோம், அப்போ தான் அந்த மசாலா ஏறும். அவ்வளோதான். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.